உலகம் சுற்றும் varnam FM. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnam FM வார நாட்களில் இரவு 10 மணிக்கு.
உலக அமைதிக்கான நோபல் பரிசு வருகின்ற அக்டோபர் 11ஆம் தேதி அறிவிக்கப்பட உள்ள நிலையில் இப்பரிசுக்கு 259 பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் 10 பேர் மத்தியில் கடும் போட்டி நிலவுகின்றது. உலகில் மிகச்சிறிய காரை வடிவமைத்து அமெரிக்க நாட்டவர் கின்னஸில் இடம் பிடித்துள்ளார். இச்சிறிய காரின் அளவு 25 அங்குல உயரமும் 4 அடி நீளமும் ஆகும். வருகின்ற 21ஆம் தேதி நடைபெறவுள்ள வடக்கு, வடமேல் மற்றும் மத்திய மாகாண சபை தேர்தல் பிரச்சார பணிகள் இன்று நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடைய உள்ளதாக தேர்தல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
இலங்கையில் இன்று மாலை பதுளை மாவட்டத்தில் உள்ள 2 இடங்களில் சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் உணரப்பட்டுள்ளன. இவ்நிலநடுக்கமானது 2.8 ரிக்டர் அளவில் இடம்பெற்றுள்ளது. சாம்பியன்ஸ் லீக் 2020 போட்டியானது வருகின்ற 21ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் தகுதிகான் போட்டிகள் நேற்று ஆரம்பமாயின. இன்று 3ஆம் 4ஆம் ஆட்டங்கள் நடைபெற்றன. வரலாற்றில் முதல் தடவையாக மன்னாரில் இருந்து 3 தமிழ் மாணவர்கள் கால்பந்தாட்ட அணியில் இடம் பிடித்துள்ளனர். ஆசிய கிண்ணத்துக்கான கால்பந்தாட்ட போட்டிகள் யோர்தானில் எதிர்வரும் 25ஆம் தேதி முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இப்போட்டியில் பங்கு பெறுவதற்கு வடமாகாணத்தைச் சேர்ந்த 3 மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். தல அஜித்தின் ஆரம்பம் திரைப்படத்தின் இசையானது நாளை வெளிவரவுள்ள நிலையில் ரசிகர்கள் இத்திரைப்பட பாடலை ஆவலோடு எதிர்பார்த்திருக்கின்றனர்.
உலகம் சுற்றும் வர்ணம்.
தனுஷ் நடிக்கும் நையாண்டி திரைப்படத்தின் முதலாவது டீசர் இன்று வெளியானது. ஜிப்ரானின் இசையில் பாடல்களும் நாளை வெளிவர உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய சினிமாவின் நூற்றாண்டு விழா வருகின்ற 21ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் முதல் நாள் தமிழ் நடிகர் மற்றும் நடிகைகள் கலந்து கொள்ளும் கலை நிகழ்ச்சியில் நயன்தாரா, த்ரிஷா, ஸ்ரேயா, காஜல் அகர்வால், ஹன்சிகா, அனுஷ்கா, தமன்னா, சமந்தா உள்ளிட்ட முன்னணி நடிகைகள் நடனமாடுகின்றனர். 50 வயதாகியும் மீண்டும் டூயட் பாட ஆசை, ஸ்ரீதேவி அதிரடி பேட்டி. இப்பொழுது உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒளிப்பதிவையும் varnam FM உத்தியோகபூர்வ Facebook தளத்தில் நீங்கள் கேட்கலாம்.
உலகம் சுற்றும் varnam FM. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnam FM வார நாட்களில் இரவு 10 மணிக்கு.
Varnam FM.